வணக்கம், நான் தேவா. ரொம்ப காலமாக குடும்பத்துக்குள்ள ஒரே பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமே இல்லாமல் இருக்கு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சத்தியமாக தெரியலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுங்கிறது ரொம்ப ஆழமானது. அதை விட முக்கியமானது அதை சரியாக கொண்டு போகணும்னா அதை ஆழமாக புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அதை விட கஷ்டமானது. ஏன்னா ஆண் தன்மைங்கிறது எப்போவுமே கொஞ்சம் அறிவுபூர்வமாக தான் யோசிக்கும், அதாவது லாஜிக்கல் திங்கிங். ஆனால் பெண்மைங்கிறது எப்போவுமே உணர்வு பூர்வமாக தான் யோசிக்கும், அதாவது மேஜிக்கல் திங்கிங். இது நடக்கணுமா அது நடக்கணுமா இந்த மாதிரி லாஜிக்கல்குள்ளெல்லாம் சிக்கிக்காம செயல்படக்கூடியது பெண்மை. ஆனால் எல்லாத்தையுமே படிப்படியாக தான் நடக்கும் அப்படின்னு நம்புறது ஆண் தன்மையுடைய இயல்பு. அப்போ இந்த ரெண்டு தன்மையும் இணைஞ்சு ஒரு வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு செயலுக்கு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஆனால் இதில் சிக்கல் என்னன்னா ஈகோ. இந்த ஈகோ உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்கிறது தான் சரி, இல்லை நான் செய்கிறது தான் சரின்னு எதுவாக இருந்தாலும், ஆண் தன்மையோ பெண் தன்மையோ யாராக இருந்தாலும் அந்த விஷயத்தில் நிலையாக நிற்க ஆரம்பிச்சாங்கன்னா குடும்ப உறவு சிதைஞ்சு போகிறது தவிர்க்க முடியாது. ஆணோ பெண்ணோ பெரிய ஆளாக இருக்கலாம், நிறைய அனுபவங்கள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கலாம். அதனாலேயே நாம் சொல்கிற ஒரு விஷயம் சரின்ற அந்த ஈகோவை நாம் பிடிச்சிட்டு தொங்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம குடும்பத்துக்கு எது நல்லது அப்படிங்கிற முடிவு தான் முக்கியமே தவிர, நான் சொல்கிறதுனால தான் அது நல்லதுன்னோ நான் சொல்கிறது மட்டும்தான் சரின்னோ நாம் இந்த இடத்துல வாதாடக்கூடாது. அது அன்புக்கும் முரணானது. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஈகோ வந்து தன்னுடைய பலத்தை அதிகரித்து அன்பை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றும். அதனால தான் இன்னைக்கு உறவுகளுடைய பிரிதல்களை நம்ம நிறைய பார்க்குறோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்லா அந்யோன்யமாக வாழ்ந்ததுக்கு அப்புறமும் கூட சில பிரிவுகள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல் காரணம் இந்த ஈகோ தான். ரெண்டாவது அலட்சியம். இந்த அலட்சியம் ரொம்ப மோசமானது. நம்ம கூட இருக்காங்க, நமக்காகவே இருக்காங்க, நம்ம அவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள கவனம் செலுத்தணுங்கிற எண்ணமே ஒரு சிலருக்கு வர்றதில்லை. ஏன் பலருக்குன்னு கூட சொல்லலாம். நம்மவங்கள் ஆயிட்டா நாம கவனிக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா அப்பதான் நம்ம கொஞ்சம் கூடுதலா கவனிக்கணும். ஆனா நம்ம மனசு இவங்க தான் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்களே அப்படின்னு வெளியில இருக்கிற மற்ற செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனா கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் கூட கண்டுக்காது. ஆனா இதை இவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் அந்த இணக்கத்தை, அந்த நெருக்கத்தை ரொம்ப ஆழமா விரும்புறாங்க அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ளேயே இருந்தாலும் சூழ்நிலைகளால் அவங்களால வெளிப்படுத்திக்க முடியாது.
ஆனால் இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் வெளியில் செய்கிற செயல்களுக்கு இந்த நெருக்கம் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வெளியில் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக வந்தாலும், எவ்வளவு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் எல்லா விஷயங்களையும் பேசி முடிக்கும்போது அப்படி ஒரு நிம்மதியும் விஷயங்களும் நமக்குள்ள நடக்கும். உண்மையிலே அதனால தான் இது ரொம்ப ஆழமானதுன்னு சொல்கிறோம். கணவனும் மனைவியும் தனக்குள்ள தன்னை, அதாவது ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தன்னை சரிபாதியாக உணர தொடங்கும் போது இந்த பிரச்சனை வரவே வராது. உனக்கு ஒன்றுன்னா இது எனக்கும் தான், எனக்கு ஒன்றுன்னா அது உனக்கும் தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சிந்தனையும் உணர்வுகளும் ஒன்றிணைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவி உறவுங்கிறது அவ்வளவு அழகானதாக மாறிடும், அவ்வளவு கொண்டாட்டமானதாக மாறிடும். இது ஒவ்வொருத்தருக்கும் சாத்தியம்தான். ஆனால் எப்போ தன்னோட ஈகோவை விட்டு கொடுக்கும்போது. இது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் அந்த உறவுக்காக, அந்த உறவுகளுக்காக, அதாவது குழந்தைகளுக்காகவும் சேர்த்து நாம் வெளியில் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது, ஆணோ பெண்ணோ, அவங்க தன்னோட வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணித்தாலும் நாம் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கொடுக்கறது ரொம்ப முக்கியம். வருங்காலம் அவசியம்தான், அதுக்கான விஷயங்களை உருவாக்குறதும் அவசியம்தான். ஆனால் இன்னைக்கு அந்த உறவு எதிர்பார்க்கிற சின்ன சின்ன விஷயங்களை கொடுக்காம நாம் எதிர்காலத்தில் எவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்தாலும் இந்த உறவு சந்தோஷமா அதை அனுபவிக்க போகிறதும் இல்லை, ஏற்றுக்க போகிறதும் இல்லை. ஏன்னா அந்த இடத்த நாம் கொண்டு போய் முன்னாடி வைக்கும்போது, அவங்க அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம மேலே இருக்கிற அந்த அன்பு, எதிர்பார்ப்பு அது எல்லாமே ஏமாற்றமாக மாறி ஒரு விரக்தியான வாழ்க்கைக்குள்ள அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. அதனால இது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி உறவு மேம்படணும்னா இந்த ஈகோவும் அலட்சியமும் உள்ள வேரூன்றி இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தா ரெண்டு பேரும் உட்காந்து மனசு விட்டு பேசுங்க. நான் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டேன், நீ இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டேன்னு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. உங்க ஈகோவையும் அலட்சியத்தையும் முட்டாள்தனமா பாருங்க. அதுல நிறைய கேளிக்கைகள் வரும். அது உங்களுடைய உறவையும் அன்பையும் இன்னும் ஆழப்படுத்தும். உங்க உறவு கொண்டாட்டமானதா மாறும். வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கணும். ஆனா நம்ம எல்லார்கிட்டையும் இதே மாதிரி இருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அதே நேரத்துல நாம நேசிக்கிற, நம்மளை ஆழமா நேசிக்கிற உறவுகள்கிட்ட நாம கண்டிப்பா இந்த மாதிரி இருக்கிறது நமக்கு ஒரு உற்சாகமான, சந்தோஷமான, ஒரு முழுமையான வாழ்க்கையை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். நன்றிகள் கோடி.